காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். காபோத உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பகுதிக்கான திகதி அறிவிப்பு. பாடசாலை நேரம் நீடிக்கப்படுமா? வெளியானது கல்வி அமைச்சின் விசேட அறிக்கை. கனடாவில் கடைசி நேரத்தில் சிக்கிய ஏர் இந்திய விமானி. இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பகுதி எதிர்வரும் ஜனவரி 12 முதல் 20ஆம் தேதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான விரிவான சுற்றுநிரூபம் இன்று வெளியிடப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கல்வவ தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சைகள் இடைநிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமை மற்றும் போக்குவரத்து சிக்கல்களை கருத்தில் கொண்டும் 2026ஆம் ஆண்டில் பாடசாலை நேரம் நீடிக்கப்படாது என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் தொடர்பாக கல்வி அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ள கல்வி அமைச்சின் விசேட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அரசு மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகளின் முதலாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி 5ஆம் திகதி ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தரம் 5 தொடக்கம் 13 வரையான மாணவர்களுக்கு காலை 7:30 முதல் பிற்பகல் 1:30 வரை வழமையான நேர அட்டவணை தொடரும். தரம் 6 முதல் 13 வரை நாளொன்றுக்கும் 7 பாட வேளைகள் இடம்பெறும் என்பதுடன் ஒரு பாட வேளைக்கு 45 நிமிடங்கள் ஒதுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு 2026இல் தரம் 1 மற்றும் தரம் 6 மாணவர்களுக்கு கல்வி மறுசீரமைப்பு செயற்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தரம் 6ஆம் ஆண்டுக்கான உத்தியோகபூர்வ கல்வி நடவடிக்கைகள் ஜனவரி 21ஆம் திகதி ஆரம்பமாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தரம் 1க்கான மாணவர்களை உள்வாங்கல் செயற்பாடுகள் ஜனவரி 5ஆம் திகதி ஆரம்பமாவதுடன் உத்தியோகபூர்வ கற்பித்தல் நடவடிக்கைகள் ஜனவரி 29ஆம் திகதி ஆரம்பமாகும். அத்தோடு தரம் 1 மற்றும் 6 மாணவர்களுக்கான புதிய பாட புத்தகங்கள் கற்றல் நடவடிக்கைகள் ஆரம்பமாவதற்கு முன்னர் வழங்கப்படும் என்றும் ஏனைய தரங்களுக்கான புத்தகங்கள் ஏற்கனவே வழங்கி முடிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவில் இருந்து இந்தியா புறப்பட இருந்த ஏர் இந்திய விமானத்தை இயக்க வேண்டிய விமானியிடமிருந்து மது வாசனை வந்ததால் அந்நாட்டு அதிகாரிகள் அவரை பிடித்து வைத்துள்ளனர். இச்சம்பவம் கடந்த மாதம் டிசம்பர் 23ஆம் தேதி நடந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. கனடாவின் வான்கூவர் நகரிலிருந்து டெல்லிக்கு வர இருந்த விமானத்தை அந்த விமானி இயக்க இருந்தார். விமான நிலையத்தில் இருந்த கடை ஒன்றில் அவர் மதுபானம் வாங்கிய போது அல்லது அருந்தியதை பார்த்த ஊழியர் ஒருவர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார். உடனடியாக அதிகாரிகள் அவரை பிடித்து விசாரித்தனர். மேலும் அவரிடம் பிரீத் அனாலிசர் சோதனை நடத்தினார். அதில் அவர் தோல்வியடைந்ததால் அவரை பிடித்து விசாரித்து வருகின்றனர். இதுகுறித்து ஏர் இந்தியா வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளதாவது, வான்கூவர் நகரிலிருந்து டெல்லிக்கு வர வேண்டிய விமானம் கிளம்புவதில் கடைசி நேரத்தில் தாமதம் ஏற்பட்டது. விமானியின் உடல் தகுதியில் கனடா அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனை அடுத்து விசாரணைக்கு அவரை அழைத்து சென்றனர். பாதுகாப்பு வழிமுறைகளை கருத்தில் கொண்டு மாற்று விமானி மூலம் அந்த விமானம் இயக்கப்பட்டது. இதனால் பயணிகளுக்கு ஏற்பட்ட தொந்தரவுக்கு மன்னிப்பு கோருவதாக தெரிவித்துள்ளது. மேலும் அந்நாட்டு அதிகாரிகளின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என்றும் கூறியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.